வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சக்திவேல். இயக்குனர் ஜெயக்குமார் டைரக்ஷனில் நடிகர் அசோக் செல்வன், சாந்தனு பாக்யராஜ், பிரதீப் மற்றும் படம் நடிச்சு ரிலீஸ் ஆகிற படம் தான் ப்ளூ ஸ்டார். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னா, அரக்கோணம் பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் இருவர் சமூகங்களை சேர்ந்தவங்க தான் அசோக் செல்வனும் சாந்தனு பாக்யராஜும். ஸோ இந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ரெண்டு சமூகங்களுக்கு இடையே ஒரு கிரிக்கெட் போட்டி நடக்குது. அந்த கிரிக்கெட் போட்டியில் பகவதி பெருமாளோட கால் வந்து உடைக்கப்படுது. இந்த ஊரில் வந்து கிரிக்கெட் போட்டி நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் கொண்டு வராங்க. பெரியவங்க ஆனதுக்கு அப்புறமா இந்த சாந்தனு பாக்யராஜும் அசோக் செல்வனும் ஒன்றுக்கு ஒன்று முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து ரெண்டு பேரும் வந்து அடிக்கடிக்கு சண்டை போட்டுக்கிறாங்க, மோதிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இவங்க ரெண்டு பேர் பிரச்சனையை வந்து தீர்வு காண்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, வர்ற மாரியம்மன் கோயில் திருவிழாவில் எப்படியாவது வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடத்தி அதில் ஜெயிச்சு எப்படியா அந்த ஸ்டேடியத்தை பிடிக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா மும்முரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த இடத்த பிடிச்சாங்கங்கிறதுனால சாந்தனு பாக்யராஜ் என்ன பண்ணுறாருன்னா, வேற ஒரு டீம்லேருந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்து விளையாட வைக்கிறாரு. ஸோ ஒரு சமயத்தில் வந்து அசோக் செல்வன் டீம் தோத்துருது, சாந்தனு பாக்யராஜ் டீம் வந்து ஜெயிச்சிருது. ஜெயிச்சதுக்கு அப்புறமா தான் டீமுக்கு கூட்டு வந்து விளையாண்ட அவங்கள போய் பார்க்க போகிறாரு. அங்கே போகும்பொழுது பார்த்தீங்கன்னா வந்தையா காசு கொடுத்தியா கிளம்புன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. அசோக் செல்வனோட டீம் தோத்ததுனால அசோக் செல்வன் என்ன பண்ணுவார்னா, சரி அப்பா சொல்கிறபடி கேட்டு போய் கிரிக்கெட்டில் வந்து இப்போ ட்ரைனிங் போகலான்னு சொல்லிட்டு ஐசிஎஃப் டீமுக்காக ட்ரைனிங் போவார். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீ எல்லாம் இங்கே வரவே கூடாதுன்னு ரொம்ப அவமானப்படுத்தி அனுப்பிடுவாங்க. இதனால் வந்து பெரிய மன உளைச்சலுக்கான அசோக் செல்வன் என்ன பண்ணுவார்னா, ஸோ இவங்களை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சிக்கிட்டு இருப்பார். அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்த பகவதி பெருமாள் என்ன பண்ணுவார்னா, ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு கோஆர்டினேஷன் இருக்குது, எப்படியாவது வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்து ஒரு டீம் ரெடி பண்ணி அதான் எம்சிஎஃப் டீமுக்கு அகேன்ஸ்டாக விளையாட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஸோ அதனால் ரெண்டு பேர்த்துக்கிட்ட பேசி புரிய டீம் ரெடி பண்ணுறாரு. டீம் ரெடி பண்ணி நல்லா ட்ரைனிங் கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடக்குது. அந்த மேட்ச்சில் நினச்ச மாதிரியே ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சதுக்கப்புறமா அங்கே நடக்கிற ஒரு டோர்னமெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நேம் கொடுக்குறாங்க. நேம் கொடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள சரியான கோஆர்டினேஷன் இல்லாதனால ஸோ மேட்ச் ஜெயிப்பாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு பகவதி பெருமாளுக்கு வந்து பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க நினச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிச்சு முடிச்சிடுறாங்க. ஸோ ஜெயிச்சு முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக இவங்க ரெண்டு பேரையும் அவமானப்படுத்தினா அந்த டீம் வந்து ஃபைனலில் வருவாங்க. ஃபைனலில் வரும்போது அந்த டீமை அவங்க ஜெயிச்சாங்களா இல்லையா, அதுக்கு என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. இந்த ப்ளூ ஸ்டார் படத்தோட அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இது படத்தோட ஸ்க்ரீன் பிளே தான். ஸ்டோரி வந்து நம்ம ஏற்கனவே பார்த்து பழகின ஸ்டோரி மாதிரி இருந்தாலும் கூட அதை ஸ்க்ரீன் பிளேல காட்டுறதுங்க ரொம்ப டிஃபரன்ஸ் பண்ணி காட்டணும். அதை வந்து டேரக்டர் மேலே சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் எடிட்டிங் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ ரொம்ப அந்த எமோஷன்ஸ் காட்டுறதா இருக்கட்டும், ஃபீலிங்ஸை வந்து வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அசோக் செல்வனில் லவ் போர்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ரியலாக பார்க்குற மாதிரியே இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி ஒரு இதை கொடுத்துருக்காங்க. அதிலும் அந்த கீர்த்தி பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அசோக் செல்வனோட போர்ஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை சாந்தனு பாக்யராஜோட போர்ஷன்ஸாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈக்குவலாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடித்த மாதிரி இருக்குது. ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா சாந்தனு பாக்யராஜ் என்ன நினைப்பாருன்னா, இப்படி நம்ம ரெண்டு பேரும் சமூகத்தையும் வந்து பிரித்து வைக்கிறதுல யாருக்கு என்ன லாபம் இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த அவர் ரியலைஸ் பண்ணுற அந்த விதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு சமயத்தில் இறங்கி வந்து இனிமேல் நம்மளால் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி சாந்தனு பாக்யராஜ் நடிச்சிருப்பாரு. ஸோ அது உண்மையிலேயே அந்த படத்துக்கு ஒரு அட்வான்டேஜ் நான் நினைக்கிறேன். இந்த படத்துக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் மிரட்டல் 2 படம் பார்த்துருந்தீங்கன்னா இந்த படத்தோட கதை உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். நடிகர் ஸ்டீஃபன் சாவ் டைரக்ஷனில் ஸோ அவரே நடித்து ரிலீஸ் ஆன படம் தான் சாவ்லின் சாக்கர். அந்த படத்தை அப்படியே வந்து தமிழில் ரீமேக் பண்ண எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரீமேக் பண்ணியிருக்காங்க. அந்த ரீமேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோக்கல் பாலிடிக்ஸு, கம்யூனிட்டி பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் உள்ளே வச்சு அந்த படத்தை அப்படியே எடுத்து இங்கே காப்பி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க மாற்றி பண்ணியிருந்துக்கலாம். ஸோ அந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை பார்க்குறதுக்கு உங்களுக்கு பெரிய வித்தியாசம் தெரியாது. ஆனால் ஸ்க்ரீன் ப்ளே வந்து நல்லா இருக்கிறதுனால அந்த விஷயத்தை வந்து நம்மளை மறக்கடிச்சு இந்த படத்தை வந்து நம்மளை பார்க்க வைக்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.